இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. LIVINGSTONE தினசரி தியானத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்முடைய தியானத்துக்கான வேத பகுதி சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று. நம்முடைய சிந்தனைக்கான வேத வசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினேழு. நொறுங்குண்ட இருதயத்தை நீர் புறக்கணியீர். நம்முடைய தியானத்துக்கான தலைப்பு விதைத்ததின் பலன். மனிதனுடைய ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர் விளைவு இருப்பது உண்மை. எதை விதைக்கிறோமோ அதற்கு ஏற்றபடிதான் நாம் அறுவடை செய்வோம். ஒவ்வொரு விசைக்கும் சமமான எதிர்விசை உண்டு என்பது அறிவியல் பூர்வமான உண்மை. நாம் கசப்பான பழத்தை, பழத்திற்குரிய விதையை விதைத்துவிட்டு இனிப்பான ஒரு விளைவை எதிர்பார்க்க முடியாது. நம்முடைய பல தவறுகள் உணரப்பட்டு தேவனிடம் மன்னிப்புக்காக நாம் மனதுருகி தேவன் அவைகளை மன்னித்து விடுகிறார். ஆனாலும் நடந்துவிட்ட தவறுகளின் விளைவுக்கான தீங்குகளை முற்றிலும் தடுத்துவிட முடியாது. திருமண உறவில் உண்மையற்று போனதின் விளைவாக ஒரு பெண்ணின் வாழ்க்கை கேள்விக்குறியானது. மிகுந்த குழப்பங்களும் கொந்தளிப்பும் அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்டது. அவள் தன் தவறை உணர்ந்து அந்த தவறுகளுக்காக வருந்தி தேவனிடத்தில் மன்னிப்பும் கேட்டாள். கர்த்தரால் வரக்கூடிய மன்னிப்பின் நிச்சயத்தையும் விடுதலையும் அவள் பெற்றுக்கொண்டாள். ஆயினும் பாவம் உருவாக்கிய அந்த பாதகமான பிரதி விளைவை அவள் சந்திக்க நேர்ந்தது. தன்னுடைய சொந்த கணவனால் அவள் தள்ள வேண்டிய சூழ்நிலை. இங்கே விதைக்கப்பட்ட தவறின் விளை பலனை தவிர்க்க முடியவில்லை. ஆயினும் மன்னிக்கும் தேவன் அவருடைய பாவங்களை மன்னித்தார். ஆனால் மன்னிக்கும் மனநிலையில் பலவீனமான கணவனால் அவள் தள்ளப்பட்டாள், கைவிடப்பட்டாள், வேதனைப்பட்டாள். இப்படிப்பட்ட நிலையிலும் தேவன் தன்னை தள்ளாதவர், தன்னை கைவிடாதவர், தனக்கு ஒரு புதிய நம்பிக்கையை தருவார் என்று அவரை உறுதியாய் பற்றி கொண்டாள். சில வருடங்கள் அவள் தன் தவறினால் ஏற்பட்ட தீங்குகளினால பாதிக்கப்பட்டு அதிகமான வேதனைகளையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் அடைந்தாள். தேவ கிருபை மாத்திரம் அவளுக்கு ஆறுதலையும் ஆதரவையும் கொடுத்தது. அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட நல்ல மாற்றங்கள், அவருடைய குணத்தில் ஏற்பட்ட சுபாவத்தில் ஏற்பட்ட நல்ல மாற்றங்கள் ஒரு சில மாதங்களில் அவளுக்கு ஒரு நல்ல ஒரு புது வாழ்க்கையை ஆச்சரியமாக ஏற்படுத்தி கொடுத்தது. தாவீது பத்சேபாளிடத்துல பாவம் செய்ததின் விளைவை நினைத்து சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றில் அவன் பாவ அறிக்கை செய்கிறான். ஆண்டவரே, உம்முடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப தாரும், உம்முடைய உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று சொல்லி அவன் அழுது தன் பாவத்தை அறிக்கையிட்டு தான் பாவி என்று உணர்ந்தாலும் சில காலம் அவன் துன்பத்தை அனுபவிக்க நேர்ந்தது. அவன் செய்த தவறின் விளைவாக பத்சேபாளிடத்தில் பிறந்த அந்த குழந்தை மரித்து போனது. இப்படிப்பட்ட விளைவுகள் அவனுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டாலும் தேவ சமூகத்தில் அவன் வருந்தின போது ஆண்டவர் அவனுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தந்து அதே பத்சேபாளிடத்தில் பிறந்த சாலோமோனிடத்தில் தேவன் மிகவும் அன்பு கூர்ந்தார். தேவனோடு உள்ள உறவு சீர் செய்யப்படும் போது தேவன் நமக்கு ஆதரவாகவும் ஆறுதலாகவும் செயல்பட ஆரம்பிக்கிறார். நம்முடைய பாவத்தினால ஏற்பட்ட தீமையான விளைவுகளை தாங்கிக் கொள்ளவும், அப்படிப்பட்ட விளைவுகளினால் நாம் நிலை குலைந்து போகாதிருக்கவும் தேவ சமாதானத்தையும் தேவ உறவையும் அனுபவித்து நம்பிக்கையோடு இருக்கவும் தேவ கிருபையை பெற்றுக்கொள்ளவும் நம்முடைய குணநிலையில் நம்முடைய மனதில் நல்ல மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வரவும் அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நம்முடைய பாவங்களை மன்னித்த தேவன் மறுபடியும் நம்மை கட்டி எழுப்பும் வரைக்கும் அவருடைய பாதத்தில் பொறுமையோடு கூட காத்திருப்பது அவசியம். ஆனாலும் பாவத்தின் விளைவாக சில இன்னல்கள், இடர்கள், நெருக்கங்கள், வேதனைகளை நம்முடைய வாழ்க்கையில அனுபவிக்க நேரிடலாம். ஆனாலும் தேவன் நம் பாவங்களை மன்னித்து திரும்பவும் புது வாழ்வை தருவார் என்கிற அந்த நம்பிக்கையோடு கூட நம்முடைய வாழ்க்கை, சுபாவம், எண்ணங்கள், சிந்தைகள், குணங்களில் நல்ல மாற்றம் ஏற்பட நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர்.